அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் வந்து என்ன சொன்னால், ஒரு அற்புதமான விஷயம். இந்த உலகத்தில் உங்களுடைய ஜாதக கட்டத்துக்குள் ஜாதக கட்டத்திற்குள் பன்னெண்டு கட்டம் இருக்கு இல்லையா, அதில் வந்து என்ன சொன்னான்னா அஞ்சு இடத்துல பணம் இருக்குது. என்னடா வந்து ஜாதக கட்டத்துக்குள்ளே அஞ்சு இடத்துல பணம் இருக்குன்னு சொல்கிற அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு மனக மனதில் வந்து என்ன இது அப்படின்னா, பரீட்சித்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும். உங்களுடைய ஜாதக கட்டத்தில் ரிஷபத்தில் பணம் இருக்கிறது, துலாத்தில் பணம் இருக்கிறது, ஓகேவா? பரணி நட்சத்திரத்தில் சந்திரன் வரும்போது பணம் இருக்கும். பூர நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் வரும்போது பணம் இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் சந்திரன் வரும்போது பணம் இருக்கும். இதை எப்படி இயக்குவது அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து இந்த பொருளாதார மந்த நிலைமைகளை எப்படி சீர் செய்வது அப்படின்னு வந்து உங்களுக்கு தெரியணும். அப்போ இந்த பொருளாதார மந்த நிலைமைகளை வந்து நம்ம சீர் செய்வது எப்படி அப்படின்னு சொல்லி வரும்போது, உங்களுடைய லக்கணம் என்னவோ உங்களுடைய லக்கணம் என்னவோ அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய லக்கணம் மேசம்னே வைங்க. உங்களுடைய லக்கணம் வந்து மேசம். உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா வரணும், பொருளாதாரம் நல்லா வரணும் அப்படின்னா பசுமாட்டுக்கு ரெண்டு பழம் கொடுத்துரும். அது என்ன செய்யும்? உங்களுடைய லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தை வந்து இயக்கிடும், தனத்தை இயக்கும். மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நித்தம் பசுமாட்டுக்கு வந்து ரெண்டு நாட்டு வாழைப்பழம் கொடுப்பது உங்களுக்கு பொருளாதாரத்தை வலிமையாகும். அல்லது மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் துலா லக்கணம், துலா லக்கணம் என்பது உங்களுடைய கணவர், உங்களுடைய மனைவி, அந்த அம்மாட்ட காசு வாங்கணும்.
அந்த மாட்டை காசு வாங்கிடணும். டெய்லி காசு வாங்கிடணும். ஒரு அஞ்சு ரூபா கொடு, இல்லைன்னா பத்து ரூபா கொடு அப்படின்னு வாங்கிடணும். ஏன்னா துலாம் என்பதும் சுக்கிரன், ரிஷபம் என்பதும் சுக்கிரன். அப்போ இந்த துலாமையும், துலாம் நமக்கு எத்தனாவது பா எத்தனாவது ராசி ராசி ரிஷபம் எத்தனாவது ராசி, இந்த உறவுகளிடம் நீங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா அவங்கக்கிட்ட பணம் வாங்கணும். சும்மா ஒரு ரூபா வாங்கினாலே வேலை செய்யும். இது உண்மையா அப்படின்னா இது உண்மை, இது கண்டிப்பாக உண்மை. எந்த ஒரு மனிதன் துலா லக்கணத்தில் போய் பிறந்தானோ அவன்கிட்ட எப்படி இருந்தாலும் பணம் இருக்கும். எந்த ஒரு மனிதன் ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தானோ அவன்கிட்ட உண்மையாகவே பணம் இருக்கும். எந்த ஒரு மனிதன் என்ன சொன்னானோ பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தானோ, எந்த ஒரு மனிதன் பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தானோ, எந்த மனிதன் ஒருத்தன் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தானோ அவன்கிட்ட ஏதாவது என்ன சொல்கிறான்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து அவனுக்கு வந்து கடவுள் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து கண்டிப்பாக அந்த மகாலட்சுமி கொடுத்து விடுவான். இது அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான கொடுப்பினை. நம்ம வந்து என்ன சொன்ன, பரணி பூரம் பூராடத்தில் போய் பிறக்கலை, துலா லக்கணத்தில் போய் பிறக்கலை, ரிஷப லக்கணத்தில் போய் பிறக்கலை அப்படின்னா உங்களுடைய லக்கணத்திற்கு துலாம் துலாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து எத்தனாவது கட்டமாக வருகிறது, அந்த கட்ட உறவிடம் பணம் வாங்குங்கள். ரிஷபம் எந்த உறவாக வருகிறது, அந்த உறவிடம் பணம் வாங்க. இப்போ ஒருத்தன் கும்பலக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறான். நாலு குடையவன் யார்? தாய். தாயிட்ட வந்து என்ன சொன்னான்னா பத்து ரூபா வாங்குங்க, எனக்கு தாய் இல்லைன்னா தாயோடைய படம் இருக்கும் இல்லையா, தாய் இல்லை, எங்கள் அம்மா உயிரோடு இல்லையே சாமி, நான் யார்கிட்ட போய் கேட்பேன் அப்படின்னீங்கன்னா உங்கள் அம்மாவுடைய படத்தின் முன்னால் இரவு படுக்க போகும்போது என்ன சொல்கிறான்னா வந்து பதினோரு ரூபா வச்சிடணும், பதினோரு ரூபா வச்சிடணும். மறுநாள் காலையில் வந்து என்ன சொன்னான்னா அந்த பணத்தை எடுத்து பாக்கெட்டில் போட்டு போகணும், உங்களுக்கு பொருளாதாரம் வேலை செய்யும். கும்பலக்கணத்திற்கு ஒம்பது கூடையவன் தகப்பன். தகப்பன் இருந்தால் எப்பா அவர் பத்து ரூபா விடு அப்படின்னு வாங்கிட்டு போகணும். தகப்பனார் இல்லையா, தகப்பனாருடைய படம் வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் வச்சுருப்பீங்க. அதை ஒரு சின்ன சைஸ் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஃபோட்டோ காப்பி எடுத்து நீட் பண்ணி நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எப்படி வீட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அப்பா அம்மா படத்தை வந்து சில பேர் வழிபாடு பண்ணுவதற்காக தெக்க பார்த்து போட்டிருப்பாங்க. அதில் ஒரு சின்ன வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இது என்னது, ஒரு அந்த காலத்தில் அட்டாள பலகைம்பாங்க, இந்த காலத்தில் அது வந்து ஒரு ஸ்டாண்டு கணக்காக அந்த இடத்துல செட் பண்ணி வச்சு அதன் மேல் இரவு படுக்க போகும்போது அப்பா படத்து முன்னால் பதினோரு ரூபா வச்சுட்டு போங்க. மறுநாள் காலையில் அந்த பணத்தை வந்து உங்கள் பர்ஸ்லேயே பாக்கெட்லேயே போட்டு போங்க. உங்களுடைய பொருளாதார வளம் நன்றாக இருக்கும். ரெண்டாவது, பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன், பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன், பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன், அவன்கிட்ட வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு சில்லறை வாங்கிட்டு வா, ஒரு பத்து ரூபாய்க்கு சில்லறை விடு, இல்லைன்னா ஒரு நூறுரூவாய்க்கு சில்லறை விடு, இல்லை ரெண்டு ஐம்பது வச்சுருக்கியா, இந்த ஒரு இருபது ரூபா இருந்தால் கூட நான் வந்து உனக்கு என்ன சொல்கிறேன்னா வந்து இந்த மாற்றி தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு இருபது ரூபாய் நம்ம மாற்றி கொடுத்துடணும். இவர்களிடமிருந்து வந்து நாம் பணம் வாங்கும்போது உங்களுடைய பொருளாதாரம் வலிமை அடையும். உங்களுடைய பொருளாதாரம் உண்மையாகவே வலிமை அடையும். இதெல்லாம் வந்து இதெல்லாம் தாந்திரியமாக தாந்திரியமெல்லாம் கிடையாது. எப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எப்போ எப்போ வந்து என்ன சொல்கிறான்னா எல்லா எந்த லக்கணத்திற்கு துலாம் ரிஷபம் எந்த கட்டமாக வருகிறதோ அந்த கட்டம் எப்பயுமே செல்வாக்கோடு தான் இருக்கும். அந்த கட்டம் செல்வாக்கோடு தான் இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதாவது வந்து என்ன சொல்கிறேன், இப்போ ஒருத்தர் துலா லக்கணம்னு வைங்க, எட்டை எட்டு கூடையவர் யார்? ரிஷபம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது மனைவிக்கு வந்து என்ன மனைவிக்கோ கணவனுக்கோ வந்து என்ன சொல்கிறான்னா அது ரெண்டாம் இடம். அவர்களிடம் எப்பயுமே பொருளாதாரம் இருந்து கொண்டே இருக்கும். பொருளாதாரம் இருந்து கொண்டே இருக்கும். ஒருத்தர் மேச லக்கணம், ஏழு கூடையவன் வந்து என்ன சொன்னான்னா துலாம், அவர்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். புருஷன் கொடுத்துட்டே இருப்பான், இல்லை பொண்டாட்டி மூலமாக வருமானம் வரும். இது டெஃபினெட்லி, இதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அந்த ஆதிபத்தியமுடைய இடங்கள் தான் அது. அப்போ அதை இயக்க தெரிய வேண்டும் என்பது எல்லாருடைய இது. எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு பொருள் இருந்தால் என்ன சொல்கிறா, அந்த பொருளை இயக்க தெரியணும். அந்த கட்டங்களை நம்ம எப்படி இயக்கணும்னு தெரியணும். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இப்போ ஒரு துலா லக்கணத்திலே போய் பிறந்துட்டார். அவர் என்ன செய்யணும்? ஒன்றுமே வேண்டாம், பசுமாட்டுக்கு ரெண்டு பழம் கொடுத்துட்டு போங்க டெய்லி, உங்களுடைய பொருளாதாரம் வலிமையாயிரும். ஏன்னா எட்டாம் இடம் என்பது ரெண்டாம் இடத்திற்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வேலை செய்யக்கூடிய அடிமை.
வேலை செய்யக்கூடிய அடிமைன்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பயுமே ஒரு பாவத்திற்கு அந்த அதனுடைய ஏழாம் பாவம் அடிமைத்தனமாக வேலை செய்யும். அதில் இருக்கிற அனுசரணத்தையும் அன்பையும் அனுபவிச்சு கொடுக்கும். அடிமைத்தனம் என்பது என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா கீ கீழ்த்தரமாக நினைக்க வேண்டாம். ஒன்றுக்கொன்று அந்நியமாக வரும். உங்களுடைய ரெண்டாம் இடமும் எட்டாம் இடம் வந்து என்ன சொல்ல ரொம்ப ரகசியமாக அந்யோன்யமாக வச்சுருப்பீங்க. உங்களுடைய மூணாம் இடத்தையும் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும் அந்யோன்யமாக வச்சுருப்பீங்க. எப்படி தெரியுமா? உங்கள்கிட்ட இருக்கிற ரகசிய வழிபாடை நீங்கள் சொல்ல மாட்டீங்க. உங்களுடைய நாலாம் இடத்திற்கும் உங்களுடைய பத்தாம் இடத்திற்கும் ஒரு லிங்க் வச்சுருப்பீங்க. அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். உங்களுடைய அஞ்சாம் பாவத்துக்கும் பதினோராம் பாவத்திற்கும் ஒரு அந்யோன்யம் இருக்கும். ஆறாம் பாவத்துக்கும் பன்னெண்டாம் பாவத்துக்கும் ஒரு ரகசியம் இருக்கும். ஏழாம் பாவத்துக்கும் லக்கணத்திற்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இதை யாராலும் பிரிக்க முடியாது. அப்போ எந்த ஒரு மனிதன் என்ன சொன்னான்னா வந்து துலாம் லக்கணம் ப்ளஸ் ரிஷப லக்கணம் என்ன ஆதிபத்தியம் வருகிறதோ அந்த கட்டத்தை நீங்கள் நித்தமும் இயக்குங்கள். ஒரு பக்கம் உயிர்காரகம் இருக்குது. ஏன்னா துலாம் வந்து உயிர்காரகம், ரிஷபம் வந்து பொருள்காரகம், வாயிலா ஜீவன், அவ்வளோதான். அப்போ எப்போ வந்து என்ன சொன்ன ஒரு ஒரு நல்ல ஒரு சூட்சுமத்தை தெரிஞ்சுங்க. ரிஷப லக்கணத்துக்காரரையும் துலாம் லக்கணத்துக்காரரையும் பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனையும் பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவையும் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களையும் நட்பு ரீதியாக பழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அது வந்து உங்களுடைய வாழ்நாளில் எந்த ரூபத்திலாவது உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து அவர்கள் பொருளாதார ரீதியில் வந்து ஒரு இடத்துல அவங்க நின்னாலே உங்களுக்கு அங்கே வந்து பொருளாதாரம் வேலை செய்யும். இதுதான் இயக்குதல், இதுதான் இயக்குதல். ஒருத்தர் பரணி நட்சத்திரத்தில் வந்தாரா, வாங்க உட்காருங்க, நல்லா இருக்கீங்களா, டீ சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி வந்து ஒரு டீ வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்துட்டு என்ன சொல்கிறான்னா வந்து ஏதாவது சில்லறை வச்சுருக்கீங்களா, ஒரு ஐநூறுரூவாய்க்கு இல்லை ஒரு இரநூறுவாய்க்கு சில்லறை வச்சுருக்கீங்களா, ஒரு ரெண்டு ஐம்பது ரூபா தாளை இருந்தால் கொடுங்கன்னு வந்து நம்ம நூறுரூவா தாளை கொடுத்துட்டு அவர்கிட்ட ரெண்டு ஐம்பது ரூபா தாளை வாங்கி கல்லாப்பட்டியில் போடுங்க, வேலை செஞ்சிடும். அதற்கடுத்து இன்னொரு சூத்திரம், பரணி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும்போது பரணி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது ஒரு கால் கிலோ என்ன செய்யணும், நாட்டு சக்கரை வாங்கணும். நாட்டு சக்கரை வாங்கி வீட்டில் வைக்கணும். உங்களுடைய அலுவலகம் தனியாக ஓடிக்கிட்டு வச்சுருக்கீங்களா, பரணி நட்சத்திரம் போடும்போது ஒரு கால் கிலோ நாட்டு சக்கரை வாங்கி உங்கள் டேபிள்லேயோ உங்களுடைய அலுவலகத்திலேயோ வைங்க. உங்களுடைய பொருளாதாரம் அந்த மாதம் ஃபுல்லாக நல்லாயிருக்கும். மறு பரணி நட்சத்திரம் வரும்போது என்ன செய்யணும், அந்த நாட்டு சக்கரை என்ன சொல்கிறான்னா வந்து பசுமாட்டு கொடுத்துடணும். பசுமாட்டு கொடுத்துடணும். இல்லை பசுமாடு தண்ணி குடிக்கிற இதில் அந்த கழனி தொட்டியில் அந்த இதை போட்டுடணும்.
கண்டிப்பாக பொருளாதார வலிமை ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் பரணி நட்சத்திரம் ஓடிக்கொண்டு இருக்கும்போது காலையில் ஆறு டு ஏழோ, மதியம் ஒன்று டு ரெண்டோ, இல்லது இரவு எட்டு டு ஒம்போதோ அந்த சுக்கிர ஓரையில் பரணி ப்ளஸ் பரணி அந்த ஓரைகளில் நீங்கள் வந்து இனிப்பை வாங்கி வந்து அந்த காட்டு சர்க்கரையை வாங்கி வீட்டில் வைத்த வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சரி, பூர நட்சத்திரத்துக்கு ஏதாவது இல்லையா அப்படின்னா, பூர நட்சத்திரம் வருகின்ற அன்று நல்லா நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பூர நட்சத்திரத்திற்கு உண்டான எலுமிச்சம்பழம் இருக்குது இல்லையா, அதை வீட்டில் வாங்கி வைத்தாலே, அதை வாங்கி வச்சு நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து லெமன் சாதத்திற்கு யூஸ் பண்ணுங்க. பூர நட்சத்திரம் வருகின்ற அன்று லெமன் வந்து கம்பல்சரியாக வாங்குங்க. வாங்கி வந்து நீங்கள் வந்து அந்த பூர நட்சத்திரம் ஓடிக்கொண்டு இருக்கும் போதே அந்த லெமனில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எலுமிச்சம் சாதம் செய்து சாப்பிடுங்கள், பொருளாதாரத்தில் ஒரு லாபம் வரும். பூராட நட்சத்திரம் வருகின்ற அன்று காளான் அல்லது வெள்ளரி பிஞ்சு இதை வாங்கி உடலில் சேர்த்து கொள்ளுங்கள், சாப்பிடுங்க. வெள்ளரி பிஞ்சுக்கு தனிக்கான வந்து உப்பு தொட்டுக்கிடுங்க. காளானை நன்றாக பூராட நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது அழகாக வந்து தாளிதம் பண்ணி அற்புதமாக உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இல்லா அதாவது வந்து ஒரு செயலை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து இப்படி செயல்படுத்தினால் இதெல்லாம் வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து நன்றாக வேலை செய்யும். அதே சமயத்தில் எந்த ஒரு மனிதனும் என்ன சொன்னால், கல்கண்டு என்பது என்னது? கல்கண்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மகாலட்சுமி, சுக்கிரன். அதை எந்த ஒரு மனிதன் கல்கண்டு, அந்த டைமண்ட் கற்கண்டை தவிர்த்து இந்த பெரிய கற்கண்டு இருக்கும், ஒரு ஐம்பது கிராமோ நூறு கிராமோ வாங்கி வந்து என்ன சொன்னால் நம்மளுடைய கல்லாப்பட்டியில் வந்து என்ன சொன்னோன்னா உங்களுடைய பீரோவிலே பணம் வைக்கிற இடத்துல வந்து வைத்து பாருங்கள். பொருளாதாரம் வந்து ஈர்ப்பு சக்தியை வந்து கல்கண்டுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக உண்டு. இதுவும் பணத்தை ஈர்ப்பதற்குண்டான ஒரு வழி. எங்கே வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு மனிதன் வந்து பொருளாதாரத்தில் வந்து பெரிய வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால், பொருளாதாரத்தில் பெரிய வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் உங்கள் ஊரில் பெருமாள் கோவிலில் இருக்கிற பெருமாள் கோவிலில் சனிக்கிழமை சனிக்கிழமை நெய் தீபம் போடணும். நெய் தீபம் போட்டு நல்லா வந்து என்ன சொன்னால் பிரகாரத்தை வந்து சுற்றணும். அப்போ நெய் தீபம் போட்டு வந்து என்ன சொன்னால் பிரகாரத்தை வந்து தொடர்ச்சியாக பெருமாள் கோயிலுக்கு இருபத்தேழு சனிக்கிழமை போகணும். இப்படி இருபத்தேழு சனிக்கிழமை நீங்கள் போய் பெருமாளை வந்து என்ன சொன்னாலும் பிரகாரத்தை சுற்றி விளக்கு போட்டு பிரகாரத்தை சுற்றி வந்தீர்கள் என்று சொன்னால் என்ன கிடைக்கும்? பண கஷ்டம் வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக நீங்கிவிடும். இதை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து இதில் மேஜர் ஐட்டம் என்ன சொன்னான்னா துலா லக்கணம், ரிஷப லக்கணம், பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம். இது செல்வாக்கு உள்ளது, செல்வாக்கு உள்ளது தான். அது ஏதாவது ஒரு விதத்தில் என்ன சொன்னால் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நாம் லிங்க் வச்சுக்கிட்டு தான் இருக்கணும். லிங்க் வச்சுக்கிட்டு தான் இருக்கணும். அப்போ லிங்க் வச்சுக்கிட்டு இருந்தோம்னா என்ன சொல்கிறான்னா என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இந்த துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்களையோ, ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்களையோ, ரிஷப ராசியில் போய் பிறந்தவர்களையோ, துலாம் ராசியில் போய் பிறந்தவர்களையோ, பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களையோ, பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களையோ, பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களோ ஒரு கடையில் போய் வந்து ஒரு வியாபாரம் வாங்கி வந்தார்கள் என்று சொன்னால் அந்த கடை அன்னைக்கு வந்து நல்லா ஓடும். உண்மை. இது எல்லாம் வந்து நம்ம என்ன சொன்னால் சூட்சுமத்தை தெரிந்து கொள்ளணும். சூட்சுமத்தை தெரிந்து கொள்ளணும். அப்போ சூட்சுமத்தை இது வந்து தெரிந்து கொண்டு என்ன சொல்கிறான்னா, நம்ம கேஷுவலாகவே நம்ம கேட்கலாமே, சார் என்ன நீங்கள் நட்சத்திரம் அப்படின்னு கேட்கலாம். சார் என்ன லக்கணம், என்ன ராசி, அப்படியா சார், thank you, நல்லாயிருக்கும் சார். இப்படி நம்ம வந்து ஒவ்வொருத்தர்ட்டும் என்ன சொல்கிறோன்னா நலம் விசாரிப்பது மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா அவர்களுடைய உண்மையான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர்களுக்கு நீங்கள் லக்கணத்தை கேட்டுட்டீங்கனாலோ, லக்கணத்தை கேட்டீங்கனால என்ன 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 செஞ்சிடும், அவனுக்கு ரிஷபம் எங்கே இருக்குது, துலா எங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அப்போ அதன் மூலமாக நம்ம ஒரு ஆக்டிவேஷனுடைய சக்தியை வந்து என்ன சொன்னாலும் நம்மளால் பெற முடியும். இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை விதமான லக்ஸுரிஸும் இந்த பூமிக்குள்ளே தான் இருக்கிறது. இதை தெரியாமல் தான் என்ன சொல்கிறான்னா எல்லாரும் என்ன சொல்கிறான்னா ஜோதிடத்தை பத்தொன்பதுவாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பயன்படுத்த தெரிய வேண்டும். பயன்படுத்தினால் ஜோதிடம் வந்து ஒரு பொக்கிஷம். பயன்படுத்த தெரியாவிட்டால் என்ன சொல்கிறான்னா பலாப்பழம் இருக்கிறது, பலாப்பழத்தை உடைப்பதற்குண்டான கத்தி நம்மளிடம் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் நாம் அதை கடந்து கொண்டே இருக்கிறோம். அதனால் எல்லா மனிதருக்குமே உங்கள் ஜாதகத்தில் பணம் இருக்கின்ற இடம் துலா லக்கணம், துலாம் ராசி, துலாம் லக்கணம், ரிஷப ரிஷப லக்கணம் அல்லது ரிஷப ராசி, பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் பணம் ஒளிந்து கொண்டிருக்கிறது.
ஒளிந்து கொண்டிருக்கு. அதை இயக்க தெரியணும். இயக்க தெரிந்தது தெரிந்தீர்கள் என்று சொன்னால் பரணி ஓடும்போது தூள் சர்க்கரையும், பூரம் ஓடும்போது எலுமிச்சம்பழம் வாங்கி லெமன் சாதம் சாப்பிடுவது, பூராடம் ஓடிக்கொண்டிருக்கும்போது காளான் வாங்கி காளான் உணவு சாப்பிடுவது, வெள்ளரி பிஞ்சு சாப்பிடுவது, இது உங்களுடைய அந்த இடத்தில் இருக்கின்ற பண வளர்ச்சியை வந்து அதன் மூலமாக அந்த உங்களுக்கு வருமானம் வரும். உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா பன்னெண்டு கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு மனிதனுக்கு வந்து அஞ்சு கட்டம் வந்து என்ன சொல்கிறான்னா துட்டை கொடுக்கறது காத்திருக்குது. பயன்படுத்த எல்லோரும் என்ன சொல்கிறான்னு தெரியாமல் இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம், நான்லாம் வந்து ஒரு ஒரு விஷயத்தை கரெக்டாக பெர்ஃபெக்டாக செஞ்சுட்டே வருவேன். ஏன்னால் அந்த பலன் வந்து முதலில் தெரியாது. நம்ம எடுத்தோடனே இப்படி திரும்பி பார்த்தோன்னே என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வந்து ஒரு காரியம் நடந்துடும் அப்படின்னு நினைக்கவே கூடாது. போகணும், செயல்படுத்தி பார்த்துட்டே இருக்கணும், பார்த்துட்டே இருக்கணும், பார்த்துட்டே இருக்கணும். கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா அது செயல்பட ஆரம்பித்தவுடன் அது நிற்காது, பிறகு நிற்காது, அது வந்து செயல்பாட்டுக்கு வந்துடும். அதனால் நீங்கள் இந்த அஞ்சு இடத்தை இயக்குங்கள். ரிஷபம், துலாம், பரணி, பூரம், பூராடம், இந்த ஐந்து இடங்களை நீங்கள் இயக்குனீர்கள் என்று சொன்னால் பணம் வரும். இயக்குவதற்கு வழி சொல்லியாச்சு. கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.